காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நீடிக்கும் நிலையில் பாபா வங்காவின் கணிப்புகள் தற்போது வைரலாகி வருகின்றன. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வங்கா தனது கணிப்புகளின் மூலம் பிரபலமானவர். இவரது இயற்பெயர் வாங்கலியா பாண்டேவா குஷ்டேரோவா. சிறுவயதில் கடுமையான புயல் ஒன்றில் சிக்கி கண் பார்வையை இழந்தார். அதில் அவருக்கு எதிர்காலத்தை கணித்து கூறும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. இவர் 1996 மரணமடைந்தார். அவரது கணிப்புகளில் 85% உண்மையாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர், சோவியத் ஒன்றியத்தின் சரிவு மற்றும் செப்டம்பர் 11, 2001 தாக்குதல்கள் ஆகியவை பாபா வங்காவின் கணிப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நிகழ்த்திய தாக்குதலில் 26 பேர் கொடூரமான விதத்தில் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசு பல்வேறு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் தீவிரவாதத்திற்கு எதிரான நாடுகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரவாதத்தை தொடர்ந்து எதிர்த்து வரும் இந்தியாவுக்கு தாங்கள் எப்போதும் துணை நிற்போம் என அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகள் உறுதியளித்துள்ளன. பிறகு இந்தியாவின் நடவடிக்கைகள் காரணமாக பாகிஸ்தானின் நிலைமை கவனிக்கத்தக்கது. இந்தியாவின் பதிலடி நடவடிக்கையால் அச்சமடைந்துள்ள பாகிஸ்தான் அதன் நட்பு நாடுகளிடம் ராணுவ தளவாடங்களை வாங்கி குவித்து வருகிறது. இந்தியாவின் ராணுவம், கடல் மற்றும் விமானப்படைகளின் தயார் நிலையை கண்டு பாகிஸ்தான் மிரண்டு போயுள்ளது. பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இந்திய அரசு உறுதிபட தெரிவித்துள்ள நிலையில் உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தானை இந்தியா துடைத்து விடுமா, முற்றிலுமாக அழித்து விடுமா என்பது குறித்த பாபா வங்காவின் கணிப்பு வைரலாகி வருகிறது. அதாவது பாபா வங்கா 2025ஆம் ஆண்டு பாகிஸ்தானை பற்றி ஒரு கணிப்பை குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் பாபா வங்காவின் அந்த கணிப்பு நிறைவேறுமா என்ற கேள்வி பலரது மத்தியிலும் எழுந்துள்ளது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் அல்லது பாகிஸ்தானின் அழிவு குறித்து அவர் தெளிவான அல்லது நேரடியான கணிப்புகளை கூறவில்லை. இருப்பினும் அவரது சில அறிக்கைகள் பாகிஸ்தானில் அழிவு மற்றும் பேரழிவுக்கான சாத்தியத்தை நினைவுபடுத்துகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் என்று அவரது கணிப்புகள் இல்லை. இருப்பினும் பாகிஸ்தானில் பேரழிவு ஏற்படும் என கணித்திருப்பதை போர் பதற்றத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்கின்றனர். பாபா வங்காவின் 2025ஆம் ஆண்டிற்கான பொதுவான கணிப்புகளின்படி ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் வெடிக்கும் என தெரிவித்துள்ளார். மேலும் சில நாடுகள் பேரழிவை சந்தித்து நாகரிகம் அழிக்கப்படும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார். ஐரோப்பாவில் ஏற்படும் இந்த மோதலால் சில நாடுகள் சரிவை சந்திக்கும் என்றும் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார். இதுதான் பாகிஸ்தான் விவகாரத்தில் பலிக்குமா என கேள்வியை எழுப்பியுள்ளது.